2025 முடிவதற்குள் மனிதர்கள் மனதால் ஒருவரை ஒருவர் டெலிபதி முறையில் பேசுவார்களா? பல்கேரிய தீர்க்கதரிசி பாபா வங்காவின் கணிப்புகளில் பல வியப்பூட்டும் மற்றும் விசித்திரமான அம்சங்கள் உள்ளன. 2025, அதாவது இந்த ஆண்டு முடிவதற்குள் டெலிபதி சாத்தியமாகும். மக்கள் மனதால் நேரடியாக ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் திறன் உருவாகும் என்று அவர் கணித்துள்ளார். இது இன்றைய தகவல் தொடர்பு முறைகளை முழுவதுமாக மாற்றியமைக்கும் ஒரு தீவிரமான கணிப்பு. 2130ஆம் ஆண்டு மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் என்றும், அவர்கள் கடலுக்கடியில் சமூகங்களை உருவாக்க மனிதர்களுக்கு உதவுவார்கள் என்றும் அவர் கணித்துள்ளார். இது அறிவியல் புனைகதை போன்ற ஒரு விஷயம். 2154ஆம் ஆண்டு விலங்குகள் மனிதர்களைப் போன்ற பண்புகளை பெற்று பரிணாம வளர்ச்சி அடையும் என்று அவர் கணித்துள்ளார். இது கற்பனைக்கும் எட்டாத ஒரு விஷயம். 4599ஆம் ஆண்டு மனிதர்கள் மரணத்தை வென்று அமரத்துவம் அடைவார்கள் என்றும், மனிதர்களின் மக்கள் தொகை 340 பில்லியனை எட்டும் என்றும் அவர் கணித்துள்ளார். இது மனித இனத்தின் அடிப்படை புரிதல்களுக்கு அப்பாற்பட்டது. 2100ஆம் ஆண்டு பூமியின் இருண்ட பக்கத்தை சூடுபடுத்த செயற்கை சூரியன் உருவாக்கப்படும் என்று அவர் கணித்துள்ளார். இது ஒரு பெரிய தொழில்நுட்ப முன்னேற்றத்தை குறிக்கிறது. 3005ஆம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தில் போர் வெடிக்கும் என்று அவர் கணித்துள்ளார். இது மனிதர்கள் செவ்வாய் கிரகத்தில் குடியேறிய பிறகு நடக்கும் ஒரு நிகழ்வாக இருக்கும். 5076ஆம் ஆண்டு அண்டத்தின் விளிம்பை மனிதர்கள் கண்டுபிடிப்பார்கள் என்றும், பின்னர் 5078ஆம் ஆண்டு அண்டத்தை விட்டு வெளியேற முயற்சிப்பார்கள் என்றும் அவர் கணித்துள்ளார். இது மனித அறிவின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு கொண்டு செல்லும் ஒரு கணிப்பு. இறுதியாக 5079ஆம் ஆண்டில் உலகம் முடிவுக்கு வரும் என்றும் அவர் கணித்துள்ளார். தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய நமது சேனலை இப்போதே Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.